ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கரை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அன்பர்களான M Srinivasan, S Damodaran, G T Anandhi, T Hari Krishna, T Sai Anirudh குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் உள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தி சர்வ ஸ்வீகிருதி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோகம் மனகர்ப்ப சித்தியார்த்திய வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சக தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்வர் புருஷம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானே தலைவனை நினை மனமே. ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானே தலைவனை நினை மனமே. ஓரானை பேரானை, ஓரானை பேரானை, சீரானை நீ தொழுதினமே. ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானே தலைவனை நினை மனமே. அந்தத்தானை அகரத்தானை தந்தமுடைந்தானை வந்தத்தானை பாசத்தானை பாசாங்குசத்தானை. அந்தத்தானை அகரத்தானை தந்தமுடைந்தானை வந்தத்தானை பாசத்தானை பாசாங்குசத்தானை. அழகிய பாரதம் படைத்தானை ஆணவ சூ.